கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. மறுபடியும் உங்களை வாழ்த்துகிறேன். பிரியமான தேவ ஜனமே, கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களோடு வனாந்திரத்தில் அவர்களை நடத்தி கொண்டு போகிறார். வனாந்திரத்தில் நடத்தி கொண்டு போகிறார். வனாந்திரத்தில் நடத்தி கொண்டு போக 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 ஜனங்கள் அதே தவறுக்குள்ள இருக்கிறாங்க. மேக சம்பவம் நடத்துது, அக்னி சம்பவம் நடத்துது, ஆனால் ஜனங்கள் தவறுக்குள்ள இருக்கிறாங்க. இந்த தவறை கண்டு கர்த்தர் மனஸ்தாபப்பட்டு இதிலிருந்து ஒரு மாற்றத்தை உண்டாக்க வேண்டும் என்பதற்காக கர்த்தர் சீனாய் வனாந்தரத்தில் வரும் பொழுது அந்த சீனாய் மலைக்கு மோசேயை கர்த்தர் அழைக்கிறார். நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். யாத்ராகமத்தின் புஸ்தகம் 24:15-16. மோசே மலையின் மேல் ஏறின போது ஒரு மேகம் மலையை மூடிற்று. கர்த்தருடைய மகிமை சீனாய் மலையின் மேல் தங்கியிருந்தது. மேகம் 6 நாள் அதை மூடியிருந்தது. 7ஆம் நாளிலே அவர் மேகத்தின் நடுவிலிருந்து மோசேயை கூப்பிட்டார். மலையின் கொடுமுடியிலே கர்த்தருடைய மகிமையின் காட்சி இஸ்ரவேல் புத்தருடைய கண்களுக்கு பட்சிக்கிற அக்கினியை போல் இருந்தது. அப்போ மோசே மலையின் மேல் ஏறுறான், ஒரு மேகம் அவனை என்ன செய்து மூடுது. மகிமை அப்படியே வந்து இறங்குது. மகிமை வந்த உடனே கர்த்தர் வாராரு. இப்போ கர்த்தர் மோசேயோடு கூட பேசுகிறார். என்ன பேசுகிறாருன்னா, இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த அடிமைத்தனத்தினுடைய பழக்க வழக்கத்திலிருந்து, அந்த அடிமைத்தனத்தின் நுகத்திலிருந்து விடுதலை பெற முடியாம அவங்க தவிக்கிறாங்க. அவங்களுக்கு நன்மை எது தீமை எதுன்னு எனக்கு தெரியல. அதனால நான் உனக்கு கற்பிக்கிற காரியத்தை நீ இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்லணும்னு சொல்லிதான் கர்த்தர் மோசேயை மலைக்கு அழைத்தார். ஒரு மலையின் மேலே கர்த்தர் மோசேக்கு தரிசனமாறார். முட்செடி நடுவில் பற்றி எரிகிற அக்னியில மகிமையான காட்சியில் அவனுக்கு தரிசனமானார். இப்பொழுது கர்த்தர் மோசேயோடு கூட மகிமையிலே முகமுகமாய் பேசி, என் ஜனங்களுக்கு நீ ஆராதனை முறைமையை சொல்லிக் கொடுக்க வேண்டும், சத்திய வசனத்தை தெளிவுபடுத்த வேண்டும், பிரமாணத்தை கொடுக்க வேண்டும், ஆசரிப்பு கூடார முறைமையை குறித்து சொல்ல வேண்டும் என்று சொல்லி அநேக காரியங்கள் இந்த யாத்ராகமம் 24ஆம் அதிகாரத்தில் மோசே மேலே ஏறி கர்த்தரோடு பேச ஆரம்பித்தவன் யாத்ராகமத்தின் புஸ்தகம் 32ஆம் அதிகாரத்தில் அவன் கீழே இறங்கி வருகிறான், பிரமாணத்தோடு இறங்கி வருகிறான். பிரியமான தேவஜனமே, ஒரு மனிதனை கர்த்தர் அழைக்கும் பொழுது அதே தவறோடு நடத்துகிறவர் அல்ல, பழைய நிலையிலே அவனை நடத்துகிறவர் அல்ல. அதை விட்டு தேவன் பிரிக்க வேண்டும் என்று விரும்புகிறார். இன்றைக்கு அநேகர் என்ன கேட்டீங்கன்னா, ஒரு சபையிலிருந்து இன்னொரு சபைக்கு வந்திருப்பாங்க, இல்ல ஒரு மதத்திலிருந்து இன்னொரு மதத்துக்கு வந்திருப்பாங்க. அது முறைமை அல்ல. அது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பொழுது அவருடைய ஆவில மாற்றம் உண்டாக வேண்டும், ஆத்துமாவில மாற்றம் உண்டாக வேண்டும், சரீரத்திலே மாற்றம் உண்டாக வேண்டும். அதுதான் ரட்சிப்பு, அதுதான் மீட்பு, அதுதான் விடுதலை. இன்னைக்கு அநேகர் ரட்சிக்கப்படுறேன்னு சொல்றாங்க, இன்னும் நிறைய போராட்டத்தில் இருக்கிறாங்க. பில்லி சூரியத்தில் பாதிக்கப்பட்டவங்க, பாவத்தில் பாதிக்கப்பட்டவங்க, வியாதியில பாதிக்கப்பட்டவங்க, பல பிரச்சனையில பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஆனால் அவைகளெல்லாம் விலக்கி விடுவிப்பதற்காகத்தான் கர்த்தர் இப்பொழுது மோசேயோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். நகரவாசிகள் ஒருவரும் வியாதிப்பட்டவர்கள் இல்லை. ஆனால் அப்படின்னாலே இந்த காலகட்டத்தில் நாம் ஒன்றை அறிய வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கர்த்தர் உங்களோடு கூட இருந்து நடத்துவதற்கு அவர் ஆயத்தமாக இருக்கிறார். ஆனால் நம்முடைய இருதயம், எண்ணங்கள், நினைவுகள் அது வேறு பழைய நினைவுகள்ல இருக்கிறது. பழசை விட்டு வெளியே வரும்படியாகத்தான் இந்த நாட்களிலே கர்த்தர் மோசே கூட பேசினது போல நம்மோடு கூட பேசுகிற காரியம் என்னென்னால், பழையவைகளை விட்டு வெளியே வா, முந்தின நடக்கைக்குரிய காரியத்தை விட்டு வெளியே வா, முந்தின எண்ணங்கள், முந்தின நினைவுகள், முந்தின சிந்தனைகள் எல்லாவற்றையும் விட்டு வெளியே வா, நான் உன்னை புது மனுஷன் ஆக்குவேன். அதற்காகத்தான் இந்த பிரமாணங்களை எல்லாம் என்ன செய்கிறார்னு கொடுக்கிறார். அருமையான தேவஜனமே, நாம் கவனிக்க வேண்டிய ஒரு காரியம், நம்மை அழைத்தவர் உண்மை உள்ளவர், அவர் கடைசி வரைக்கும் நடத்துவார். நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, பழைய வாழ்க்கையில, பழைய நடக்கையில, பழைய சிந்தையில, பழைய எண்ணங்கள்ல தொடர்ந்து வருகிற ஜனங்களை சரி செய்வதற்காகத்தான் இந்த பிரமாணங்களையும் ஆராதனை முறைமைகளையும் ஆண்டவரே ஜனங்களுக்கு கொடுக்க மோசே எழுப்பினது போல இந்த கடைசி காலத்தில் பிரமாணங்களை கற்றுக்கொண்டு தேவ சித்தத்துக்கு நேராக தொடர்ந்து ஓட கர்த்தர் உதவி செய்வீராக. ஆட்கொண்டு நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.